சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் மத்திய குற்றப்பிரிவு திருமதி ஏ ராதிகா ஐபிஎஸ் அவர்கள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு தினங்களில் பிறந்த நாள் காணும் பதினைந்து காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்தநாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்கள் சார்பாக கூடுதல் ஆணையாளர் மத்திய குற்றப்பிரிவு அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். இத்துடன் பிறந்த நாளன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது. காவல் ஆணையாளர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையாளர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையாளர் மத்திய குற்றப்பிரிவு அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்.